வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம பாவூர்சத்திரம் செல்வவிநாயகபுரத்தில் ஒரு 5.5 சென்ட் ஃப்ளாட் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. கார்னர் ஃப்ளாட், கிழக்கு பக்கமும் தென் பக்கமும் பாதையுடனுடைய சூப்பர் ஃப்ளாட்டு. செல்வநாயகபுரம் பஸ் ஸ்டாப்லேருந்து ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ஃப்ளாட்டு தான் சேல்ஸ்க்கு வந்திருக்க ஃப்ளாட் ஹைலைட் பண்ணியிருக்குது. கிழக்கு பக்கம் சிமெண்ட் ரோடு, வடக்கு பக்கம் தென் பக்கம் மண் ரோடு. ஒரு சூப்பரான ரெசிடென்சியல் ஏரியாவில் சூப்பர் ஃப்ளாட்டு. செல்வநாயகபுரம் ஜங்ஷன் பாவூர் சத்திரத்தில் ரயில்வே கேட்டுக்கு மேல் பக்கமாக அமைஞ்சிருக்குது. இதில் சிவனடானூர், கல்லூரணி எல்லாமே இதுக்கு உள்ளே இருக்குது. இதனால் இதில் பஸ் ஸ்டாப் உண்டு, எல்லா பஸ்ஸுமே நின்று போகும். இதிலேருந்து பக்கத்துலேயே கொஞ்சம் தூரத்தில் நடந்து போனால் போகும். எம்எல்ஏ பெட்ரோல் பல்க்குன்னு சொல்லுவாங்க. அந்த எம்எல்ஏ பெட்ரோல் பல்க்குக்கு அப்படி பக்கத்துலேயே இதில் ஒரு பாதை, ஒரு தார் ரோடு உள்ளே போகும். இந்த ரோடு ஒரு ரயில்வே சப்வேக்கு அடுத்து ஏறி இறங்கும். இது ரயில்வே சப்வே இறங்கி ஏற வேணாம். அந்த ரோட்லேருந்து கொஞ்சம் தூரம் பக்கத்துலேயே லெஃப்ட் சைடில் 2-3 சிமெண்ட் ரோடு போகும். அதில் ரெண்டாவது சிமெண்ட் ரோட்லேயே இந்த வீடு அமைஞ்சிருக்கு, இந்த ஃப்ளாட் அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு சூப்பரான ரெசிடென்சியல் ஏரியா, சிமெண்ட் ரோடு பக்கத்தில் எல்லாமே நல்ல ரெசிடென்சியல் ஏரியா. அதில் இந்த சிமெண்ட் ரோடு ஸ்ட்ரைட்டாக வருது, வந்து இதில் டேர்ன் ஆகுது. இந்த டேர்ன் ஆகுனதில் கார்னர் ஃப்ளாட், கிழக்கு பக்கம் பாதை, தென் பக்கம் பாதை. இந்த ஃப்ளாட் தான் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. கிழக்கு பக்கம் சிமெண்ட் ரோடு, தென் பக்கம் மண் ரோடு இருக்குது. 5.5 சென்ட் flat, panchayat approved flat. நல்ல ஸ்கொயர் ஷேப்பில் ஒரு சூப்பரான ஃப்ளாட் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த ஃப்ளாட்டோட ரேட் டீடைல்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிவிடுங்க. வாங்கன்னு நினைக்கிறவங்க கால் பண்ணுங்கள். டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி நல்ல ரேட்டுக்கு உங்களுக்கு வாங்கி தரோம். நம்ம ப்ராப்பர்ட்டியோட ஈகிள் வியூ. ரெண்டு வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்கலாம். அந்த வீட்டுக்கு அப்படியே பின்னாடி தாங்க நம்ம ஃப்ளாட் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. செல்வநாயகபுரம் ஜங்ஷன்லேருந்து பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. பாவூர்சத்திரம் ரயில்வே கேட்டுக்கு மேல் பக்கமாக செல்வநாயகபுரம் இருக்குது. செல்வநாயகபுரம் ரோட்டுக்கு வடக்கு பக்கம் எம்எல்ஏ பெட்ரோல் பல்க்குக்கு பின்னாடி அமைஞ்சிருக்கு. ஒரு சூப்பரான ஏரியாவில் சூப்பரான ஃப்ளாட் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த ஃப்ளாட் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள், நல்ல ரேட்டுக்கு உங்களுக்கு வாங்கி தரோம்.